ஹாய் மக்களே எல்லோரும் எப்படி இருக்கீங்க ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம சேனலில் ஒரு வீடியோ போடுறோம் கொஞ்சம் போட முடியாத சூழலை அதனால் போட முடியல இப்போ வந்து நம்ம மொபைல் இந்த ரீசார்ஜ் திட்டம் வந்து மறுபடியும் ஒரு ஷாக்கிங் நியூஸ் என்னென்னா அந்த ரீசார்ஜ் கட்டணத்தை வந்து மறுபடியும் உயர்த்துறதா சொல்லியிருக்காங்க இது என்னன்னே நம்ம எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல ஏற்கனவே ஐம்பது ரூபா அறுபது ரூபா எழுபது ரூபா அப்படின்னு ஏற்றிருக்காங்க இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா உயர்த்துறதா சொல்லியிருக்காங்க பத்து பர்சன்டேஜ்லேருந்து இருபது பர்சன்டேஜுங்கிறாங்க இப்ப வந்து நமக்கு வந்து ஃபைவ் ஜி வந்து ஃப்ரீயா கிடைச்சிக்கிட்டு இருக்கு ஃபைவ் ஜி கட்டணத்தையும் உயர்த்துவதா சொல்லியிருக்காங்க எவ்வளவுதான் பண்றதுன்னு தெரியல ஏற்கனவே இப்போ முன்னூறு ரூபாய் பண்ணணும்ங்கிற மாதிரி கொண்டு வந்து வச்சிருக்காங்க இப்ப மறுபடியும் பத்து பெர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் பொழுது இன்னும் எவ்வளவு ஏறுனே நம்மளால கணிக்க முடியல ஒரு குத்து மதிப்பா தான் சொல்லிருக்காங்க பட் இருந்தாலும் கன்ஃபார்மா இந்த ரீசார்ஜ் கட்டணம் உயர்வுங்கிறது கண்டிப்பா இருக்குங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க இப்போதைக்கு இதுதான் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு மக்கள் மேலே ரொம்ப திரிக்கிறாங்க இந்த ரீசார்ஜ் கட்டணத்தெல்லாம்